ஹாய் பட்டோஸ், ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. அதுக்காக இன்னைக்கு ஒரு சூப்பரான face pack போடலான் இருக்கிறேன். இந்த டேன் எல்லாம் நம்மளுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடு. வீக்லி ஒன்ஸாவது நம்ம வந்து ஃபேஸ் பேக் போட்டுக்கிறது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். நம்மளோட ஃபேஸுக்கு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு என்ன ஃபேஸ் பேக்னு பார்க்கலாமா? வாங்க, அந்த ஃபேஸ் பேக்கை முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா அரிசி மாவு, கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா நான் என்ன எடுத்திருக்கிறேன்னு பாத்தீங்க அப்படின்னா பாலோட ஆடை, பால் ஏடு, அதை எடுத்திருக்கிறேன். அதையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். ரா மில்க் ஆட் பண்ணிக்கிறதுல. பால் ஏடு எங்கிட்ட இருந்ததுனால நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இல்லாட்டி அது இல்லாட்டி நீங்க வந்து பால் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிடலாம். Face pack ready. Mix பண்ண ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. க்ளீனாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த கடலமா ஃபேஸ் பேக் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணிடலாம். நீங்க எங்கேயாச்சும் வெளியில போகணும் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா நீங்க பார்லர்லாம் போகாம இந்த ஃபேஸ் பேக்கையே வீட்லயே நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். நம்மளுக்கு டக்குன்னு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் அப்படின்னா நீங்க வந்து பால் ஏடு யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஸ்கின் அப்படின்னா மில்கோ கேர்டோ மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து வலுவழுப்பு தன்மையை கொடுக்கும் பால் ஏடு. நம்ம வந்து ஃபேஸுக்கு போடுறதையே வந்து நெக்குக்கும் கண்டிப்பா போட்டுக்கணும். அப்பதான் வந்து ஈவனா ஒரே கலரா நம்மளுக்கு தெரியும். அது இல்லாம நம்மளுக்கு வந்து நெக் வரைக்குமே வந்து சன்லைட் நம்மளுக்கு வந்து அடிக்கிறனால, நம்ம இது வரைக்கும் கவர் பண்ணாம போறதுனால சன்லைட் அடிக்கிறனால இங்க ஒரு கலரா அங்க ஒரு கலரா இருக்கும். அதனால நம்ம வந்து நெக்குக்கும் போடும்போது தான் நெக்கில் இருக்கக்கூடிய கருமையும் நீங்கி நம்ம வந்து கலரா தெரிவோம். இல்லாட்டி ஃபேஸ் ஒரு கலர்ல நெக் ஒரு கலர்ல இருக்கும். எப்பயுமே வந்து நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதோட சேர்த்து காதுக்கும் போட்டுக்குங்க.
நான் எப்போ அப்ளை பண்ணாலும் அப்படிதான் அப்ளை பண்ணுவேன். காதுக்கு, கழுத்துக்கு, ஃபேஸுக்கு. எவ்வளவு தூரம் மேல மேல போட முடியுமோ அவ்வளவு தூரம் போட்டுக்குங்க. ஒரு லேயர் காஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி கழுத்து, பின் கழுத்து. அப்பதான் வந்து கழுத்துல இருக்கிற ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கழுத்து மட்டும் கருப்பா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்ம வாரம் ஒருக்கா அந்த மாதிரி பேக் போட்டுக்கும் போது உங்களோட கழுத்தும் பாத்தீங்க அப்படின்னா கருமை இல்லாம நீங்க வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் காஞ்சிருச்சு, திருப்பியும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்க இதே ஃபேஸ் பேக்கை கைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அளவுக்கு நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து ஃபேஸில் வந்து இது மசாஜ் பண்ணி விடலாம். இது அரிசி மாவு இருக்கிறனால நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் வந்து இது வந்து எடுத்துரும், டெட் செல்ஸ் எல்லாம் எடுத்துரும்.
பாருங்க எவ்வளவு தூரம் நம்ம வந்து கேப் இல்லாம சொட்டை இல்லாம அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணியாச்சு. பிரெட்டுக்கு ஜாம் தொட வர மாதிரி வச்சு கேப்பே இல்லை. மிச்சம் இருக்கிறத வந்து நான் வந்து கைக்கு போட்டுக்கிறேன். இப்போ எல்லா பக்கமும் அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 15 நிமிஷம் இருக்குட்டுன்னு இது காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லாவே ட்ரை ஆயிருச்சு. ரொம்ப நேரம் விட்டுட்டேன். எந்த அளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுருக்குறேன்னு தெரியுது பாருங்க. இப்போ நான் வந்து போய் வாஷ் பண்ணிட்டு வர போறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைச்சிருக்கு. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கா தெரியுது எனக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்களும் பாருங்க, நீங்களும் இதே மாதிரி ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீக்லி ஒன் டே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபேஸ் பேக் எடுத்துக்கிறது ஃபேஸுக்கு வந்து ரொம்பவே நல்லா க்ளோ கிடைக்கும். சரி, ஓகே, அடுத்தது ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கோட நான் உங்களை பார்க்குறேன். Tata, bye bye.